கடந்த ஒன்பது ஆண்டுகளாக இந்தியா முழுவதும் பசியிலிருந்து விடுதலை, பயத்திலிருந்து விடுதலை என்ற கொள்கை முழக்கத்தை முன்வைத்து தேசிய அளவிலே ஒடுக்கப்பட்ட மக்களுடைய நட்சத்திரமாக பல்வேறு போராட்டங்களை போராட்ட களத்தில் இந்த தேசத்துடைய மக்கள் நலனிற்காக போராடி கொண்டிருக்கிறது. அன்பார்ந்த சகோதரர்களே, அதனுடைய ஒரு பகுதியாக எங்களுடைய போராட்ட களத்தில் இந்த மாதம் எட்டாம் தேதியிலிருந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் இந்த தேசத்துடைய எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கிறது. அத்தனை பிரச்சனைக்கும் S D P I போராடுகிறது. ஆனால் இந்த தேசத்தில் இப்பொழுது ஒரு அசாதாரண சூழலை நிலவி கொண்டிருக்கிறது. மத்தியிலே ஆட்சியில் அமர்ந்திருக்கக்கூடிய பாசிச எண்ணம் கொண்ட சங்க பரிவார அடிவடியான பிஜேபி அரசு இந்திய தேசம் முழுவதும் பல ஆட்சியில் அமர்ந்து மூணு வருடங்களில் இந்த நாட்டு மக்களை மிகவும் கடுமையான பாதிக்கக்கூடிய பல சட்டங்களை, மக்கள் விரோத சட்டங்களை நாளொரு வண்ணமும் பொழுதொரு மேனியாக நடைமுறைப்படுத்திக் கொண்டிருக்கிறது. எண்ணற்ற போராட்டங்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த நாடு சுதந்திரம் பெற்று அறுபத்தி எட்டு ஆண்டுகளை கடந்து விட்டது. ஆனால் இந்த தேசத்தின் ஜனநாயகத்தை முன்னிறுத்தி ஆட்சி செய்த கட்சிகள் இந்த தேச மக்களுக்கு செய்த மிக பெரும் சாதனை பட்டியல் என்று சொன்னால் இந்த நாட்டில் வாழக்கூடிய எழுபது சதவீதமான மக்கள் இன்று ஏழையாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அடிப்படை வசதிகள் இதுவரைக்கும் அவர்களுக்கு கிடைக்கப்பெறவில்லை. இருக்க இடம், ஒரு வேலை வாய்ப்பு, உண்ண உணவு கிடைக்காமல் அநேக மக்கள் இன்று வரை ஏழ்மையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் ஒரு கூட்டம் மட்டும் செல்வ செழிப்போடு நல்ல புதிய வகை கார்களோடு உலா வந்து கொண்டிருக்கிறது. ஏழை ஏழையாகிக் கொண்டிருக்கிறான். இந்த தேசத்தில் பணக்காரன் பணக்காராகிக் கொண்டிருக்கிறான். நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இது ஏன் இந்த சூழ்நிலை ஏற்பட்டது என்று சொன்னால் ஒரு கதையை நான் உங்களுக்கு சொல்லுவேன். சுதந்திரத்திற்கு முன்னால் ஒரு மாவட்டத்திலே ஐந்து வகையான திருடர்கள் இருந்தார்கள். ஒரு ஒரு வகையான திருடர்கள் ஜேப்படி திருடர்கள், அதாவது பிட்பாக்கெட் திருடர்கள். இன்னொரு வகையான திருடர்கள் அவர்கள் வீடு ஆளிலே சொன்னால் வீட்டுக்குள் இறங்கி விடுவார்கள். அன்றாடம் நடந்து கொண்டிருக்கிறது. இன்னொரு வகையான திருடர்கள் யாருடைய நிலத்தை கவர்மெண்ட் நிலத்தை பட்டா போட்டு விட்டு அதை தங்களுடைய வயிறை வளர்த்துக் கொண்டிருந்தார்கள். இன்னொரு வகையான திருடர்கள் அதையும் தாண்டி பேங்கில் தானே பணம் அச்சடிக்கிறான், பேங்குக்குள்ளே இறங்கி பேங்கையே கொள்ளடிக்கக்கூடிய ஒரு குரூப்பு. இந்த நாலு கூட்டத்தையும் மிரட்டி அவர்களிலிருந்து பணம் பறிக்கக்கூடிய இன்னொரு திருட்டு கும்பல். இது சுதந்திரத்திற்கு முன்னாடி அந்நிய வெள்ளை இந்த தேசத்தை விரட்டடிக்கப்பட்டான். எண்ணற்ற தியாகங்களுக்கு பின்னால் இந்தியா சுதந்திரம் அடைந்தது. இந்த அஞ்சு குரூப்பும் சுதந்திரம் அடைந்த உடனே என்ன பண்ணானா, முதல் குரூப்பு ஜேப்படி திருடர்கள் எல்லாம் உள்ளாட்சி மன்ற தேர்தலிலே அவர்கள் போட்டியிட்டார்கள். அவர்கள் உள்ளாட்சி மன்ற தேர்தலை தேர்தலில் உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். இரண்டாவது இந்த வீட்டுக்குள்ள இறங்கி திருடுறான அவன் என்ன பண்ணான், நகராட்சியில போட்டியிட்டு நகராட்சி மன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டான். மூணாவது பேங்கையே கொள்ளடிச்சான் பாருங்க, அவன் எம்பி எம்எல்ஏ தேர்ந்தெடுக்கப்பட்டான். நாலாவது ஒரு குரூப்பு பணம் எங்க அச்சடிக்கிறார் அந்த பேங்க் அந்த பேங்கையே கொள்ளடிக்கக்கூடிய, அதாவது மூன்றாவது நிலத்தை அபகரித்து விற்கக்கூடிய திருடர்கள் எம்பி எம்எல்ஏ ஆயிட்டான். பேங்கையே கொள்ளடிக்கிற கூட்டம் இன்னைக்கு மந்திரியாகவும் மினிஸ்டராகவும் பிரதமராகவும் ஆயிடுச்சு. அதனால தான் இந்த நாட்டில் மிகப்பெரிய அவலம் நிலவி கொண்டிருக்கிறது. இதனுடைய விளைவு இன்று இந்த தேசத்துடைய அரசியல் கிரிமினலுடைய கூடாரமாக மாறி இருக்கிறது. அதனால் இந்த நாட்டில் ஊழல், ஜாதி ஊழல் அரசியல், லஞ்ச அரசியல், துதிபாடும் அரசியல், குடும்ப அரசியல், ஜாதி அரசியல், இனவெறி அரசியல், தீவிரவாத அரசியல் என்று இந்த நாட்டுடைய அரசியல் அசிங்கப்பட்டிருக்கிறது. இதில் மிகவும் ஆபத்தானது இந்த தீவிரவாத அரசியல் தான். எனவே இந்த நாட்டில் நாம் லஞ்சத்தை ஒழிக்க வேண்டும் என்று சொன்னால், ஊழலை ஒழிக்க வேண்டும் என்று சொன்னால், ஏழ்மையை விரட்ட வேண்டும் என்று சொன்னால், இந்த நாட்டு மக்கள் சுபிட்சமாக வாழ வேண்டும் என்று சொற்சிற்கு மிக பெரும் தடையாக இருப்பதுதான் இந்த தீவிரவாத அரசியல். இந்த தீவிரவாத அரசியலை சங்க பரிவார பாசிச சக்திகளுடைய அடிவரடி ஆட்சியில் இருக்கக்கூடிய பிஜேபி அரசு இன்று ஒட்டுமொத்தமாக குத்தகையை எடுத்து இன்று இந்த தீவிரவாத அரசியலை தொடர்ந்து நடைமுறைப்படுத்திக் கொண்டிருக்கிறது. போராடுகின்ற விவசாயிகள் மீது அவர்களை பிரிவினைவாதிகள் என்று இந்த பிஜேபி வகைராக்கள் அவர்களை குற்றப்படுத்துவதும், மீத்தேனுக்காக போராடுகின்ற மக்களை பிரிவினைவாதிகள் என்று சொல்வதும், ஜல்லிக்கட்டுக்காக போராடுகின்றவர்களை இந்திய தேசத்திற்கு எதிரானவர்கள் என்று சொல்வதும், இதற்கும் மேலாக அவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய முஸ்லிம்களை தேச தீவிரவாதிகள் என்று சொல்வதும், இப்படி இந்த தேசத்தில் காந்தியை கொன்ற தீவிரவாத கூட்டம் ஆர் எஸ் எஸ் உடைய அடிவருடி பிஜேபி அரசு இந்த சிறுபான்மை முஸ்லிம்களை நோக்கி கை நீட்டுகிற தீவிரவாதி என்று சொன்னால் அதுதான் இந்தியாவில் மிக பெரும் தீவிரவாதம். இந்த தீவிரவாதத்தை இந்தியாவில் இருந்து அகற்றவில்லை என்று சொன்னால் இந்தியாவுடைய வளர்ச்சி சாத்தியமில்லை. எனவே அந்த தீவிரவாதத்தை முட்டுக்கட்டை போடுவதற்கு, அந்த தீவிரவாதத்தை இந்த மண்ணில் இருந்து அகற்றுவதற்கு ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை கொண்ட அனைத்து ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை கொண்ட மக்களும் கட்சிகளும் அனைத்து சமூகங்களும் ஒன்றிணைந்து வாருங்கள், பாசிசம் இல்லாத ஒரு வல்லரசு இந்தியாவை உருவாக்குவோம். அதுதான் தீவிரவாதத்திற்கு எதிராக ஒன்றிணைவோம் என்ற கோஷத்தை Social Democratic Party of India தேசம் முழுவதும் முன்வைத்து பல்வேறுபட்ட கூட்டங்களை நடத்தி கொண்டிருக்கிறது. இறுதியாக ஜந்தர் மந்தரிலிருந்து டெல்லி பாராளுமன்றத்தை நோக்கி இறுதியாக இந்த வடிவம் பெறுகிறது. ஒரு மாதத்தில் தீவிரவாதத்தை நம்மளால் ஒழிக்க முடியாது. ஒரு மாதத்தில் தீவிரவாதத்திற்கு எதிரான உறுதியை அனைவரும் ஏற்று வாருங்கள், எஸ்டிபி என்ற குடையின் கீழ் ஒன்றிணைந்து இந்த தேசத்திற்காக ஒரு நல்லரசை உருவாக்குவதற்காக, இந்த தேசத்தின் மக்கள் நிம்மதியாக வாழ்வதற்காக எஸ்டிபி இருந்து செயல்பட வாருங்கள் வாருங்கள் என்று கூறி வாய்ப்பளித்ததற்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.